நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து ரொம்ப கவலையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மாறனை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இன்றைக்கின்னு பார்த்து நம்ம அரவிந்துக்கும் நம்ம வீராக்கும் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவங்க கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வீரா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, கண்மணி வந்து கிளம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து அங்கிட்டிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்கிறாரு. சரி எல்லாத்தையும் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து வீட்டுக்குள்ளே வந்து welcome பண்ணி கூப்பிட்டு வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தட்டு தாம்பூலம் எல்லாமே வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. உட்காருங்க, பொண்ணு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா, வந்துருவா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து வீராவை ரெடி பண்ணி கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, சாரி வீரா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்களாம், கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி வந்து அங்கே வந்து நம்ம வீரா வந்து கூட்டு வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா மெதுவாக ஒரு வந்து ப்ளூ கலர் புடவை கட்டிட்டு கீழே இறங்கி வராங்க. அங்கே பார்த்தா மாறனுக்கு வந்து மனசே சரியில்லை, ஒரு மாதிரி ஒரு தூண்களை சாஞ்சிக்கிட்டு கவலையில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஐயரை வேறு வர வச்சுருக்காங்க. அந்த ஐயர் வந்து இந்த மந்திரம் மாதிரி சொல்லி இது இந்த வருடம் இந்த நாள் இப்படி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் சொல்லிவிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை வந்து திருமணத்தை வச்சுக்கலாம், இப்போ வந்து பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மாலை வந்து வீராவுக்கு வந்து அவர் போடுறாரு, அரவிந்த் இருக்கார்ல அவர் போடுறாரு. திருப்பி வீரா வந்து அரவிந்துக்கு வந்து மாலை போட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதையெல்லாம் அந்த பக்கம் நின்றுக்கிட்டு மாறன் வந்து ரொம்ப கவலையாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே என்ன சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நகர்ற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீன்லேயே வந்து நம்ம அரவிந்த் வந்து கையில் ஒரு மோதிரம் போட்டு விட்றாங்க வீராவுக்கு. வீரா வந்து பதிலுக்கும் அவங்களுக்கு வந்து மோதிரம் போட்டு விட்றாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து டக்குன்னு திரும்பி பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேரோட, அதாவது ஆனந்தோட கையும் வீராவோட கையும் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு தனியாக வந்து மாறன் நின்று கொஞ்சம் கண்ணீரோட வந்து திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பேக்ரவுண்டில் வந்து மேக்ஸிமம் சாங் போட்டே வந்து இந்த இதெல்லாம் நடக்கிற மாதிரி காட்டிட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவே வந்து ஓவராலாக முடிச்சிட்டாங்க.